இந்த குடும்ப ஆசிர்வாத கொடுக்கையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் கர்த்தர் நல்லவர் ஒரு கிருபை என்றும் உள்ளது என்னோட திருப்பிக் கொள்ளுங்கள் மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தில் இந்த முப்பத்தி நாலாவது வசனத்தில் இருந்து நாம் வாசிக்கப் போகிறோம் நாற்பத்தி ரெண்டு வசனம் வரைக்கும் பிரியமான தேவனனு சின்னமே இந்த நாளிலே விசுவாசிகள் அறிய வேண்டிய சத்தியங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இந்த இடத்திலே இயேசு கரையிலே வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் இல்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியினால் அவர்கள் மேல் மனதுருக்கி அவர்களுக்கு அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார் விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே என்ன இருக்க வேண்டும் என்று கேட்டால் உபதேசம் இருக்க வேண்டும் என்ன குடும்ப ஆசீர்வாத குடியில் சபை உபதேசங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தும் வருகைக்கென்றே இந்த சபை கூடுதல் இருக்கிறது ரட்சிப்புக்கென்றே சுவிசேஷ கூட்டங்கள் இருக்கிறது பிரசங்கங்கள் சுவிசேஷக மூலமாக வரலாம் உபதேசங்கள் மெய்ப்பர்களாலும் அப்போஸ்லாலும் போதர்களாலும் திருஷ்டாந்தப்படுத்தக்கூடியவைகள் ரட்சிக்கப்பட்டோரை அனதனும் கர்த்தர் சபையில் சேர்க்கிறார் அப்பொழுது ரட்சிக்கப்படாத என்று அந்த ஒழியும் காணப்படுகிறது அப்போ ரச்சிக்கப்பட்ட ஜனங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டிய பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி விமோச்சனம் விடிவு காலம் என்று கேட்டால் அவைகளெல்லாம் சத்தியத்தின் மூலமே விடுதலை பெற வேண்டும் பர்சுத்த ஆவியின் மூலம் விடுதலை பெற வேண்டும் பரிபூர்ண விடுதலை இதில் மனுஷனுடைய தொடுதல் எல்லாம் இல்லை தொடுதல் இருக்கலாம் கைகளை வைத்தல் என்பது உபதேசத்தில் ஒன்று இருக்கிறது அப்போஸ் நடவடிக்கைகள் இல்லைன்னு சொல்ல ஆனால் கூடுமான வரைக்கும் ஒரே மனதோடு இந்த சத்தியத்தை நாம் விசுவாசிக்கிற பொழுது மட்டுமல்ல அதை கடைபிடிக்கிற பொழுது கீழ்ப்படிதல் நிர்பந்திக்கப்படுகிறது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இந்த ஆடுகளாக இது காணப்படுகிறது இந்த ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க மெய்ப்பன் மட்டும்தான் இல்லை ஆனால் இது ஆடுகள் ஸ்தானங்கள் வித்தியாசமாக இருக்கிறது இயேசு பின்னால் பல கூட்டங்கள் போகிறது ஆனால் இந்த கூட்டம் ஆடுகளாய் காணப்படுகிறது ஆனால் மெய்ப்பன் இல்லை கர்த்தர் இதை பார்த்ததும் அந்த அவலட்சணத்தை பார்த்ததும் மனதுருக ஆரம்பிக்கிறார் மற்ற இடத்துலலாம் பிணிகளுக்காக மனதுருகினார் நோய் நொடிகளுக்காக மனதுருகினார் ஆனால் இந்த இடத்துல மெய்ப்பன் இல்லை என்று கர்த்தர் மனதுருகுகிறார் ஆவிக்குரிய தாக்கம் ஆவிக்குரிய தாகம் ஐயோ திரளான சனங்க இருக்கிறாங்க மெய்ப்பன் இல்லை ஆனால் இவர் என்ன செய்கிறார் உபதேசிக்க துவங்குகிறார் பிரசிங்கித்தம் மறந்து விடுவாங்க உபதேசம் நிர்பந்திக்கப்பட்டவைகள் கட்டளைகள் பழைய ஏற்பாட்டில் கட்டளை